பள்ளியிடத்துக்கு போகும்போது பார்க்கலாம். ரேஷன் கடைக்கு போயிட்டு வரல. இன்னைக்கு தேதி முடிய போகுது இந்த மாசமே. பொருள்லாம் ஒன்றும் வாங்காம கிடக்க மக்களே. ஓடி போயிட்டு வரல. சீனி, பருப்பு, எண்ணெய், அரிசி, கோதுமை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னா. எலும்பி போயிட்டு வா.
என்னது ரேஷன் கடைக்கு போகணுமா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்க? என்னாலலாம் போக முடியாது பார்த்துக்காம. ரேஷன் கடைக்கு போனா இம்மீதில் என்ன ஆகுறது? நான்லாம் போக முடியாது. வேணா அவளை போக சொல்லு, இல்லாட்டி நீ போயிட்டு வா போ.
ஏம்மா என்னதான் பேசுற? பொம்பளை பிள்ளை இவ்வளோ தூரத்துக்கு தனியாக அனுப்புவாவளோ? நீ போயிட்டு வரல, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க.
நான்லாம் ஒன்றும் சும்மாலாம் இல்லை, எனக்கு வேலை இருக்கு. இந்த பையன் கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டாங்க, நான் போகணும். நீ வேணா போயிட்டு வா போ. என்னாலலாம் போக முடியாது. யார் இந்த பையன் தூக்கிட்டு ரேஷன் கடைக்கு போகல? அங்க போயிட்டு யார் வரிசையில் நின்று வாங்கிட்டு வர்றது? யாராவது பார்த்து என்னை பத்தி என்ன நினைப்பாவ?
என்ன ரேஷன் கடைக்கு தானே ஜாமான் வாங்க போக சொன்னாவ? அதுக்கு என்னமோ பெரிய பீத்திக்கிட்டு இருக்க. என்ன நினைப்பாவ? எல்லாரும் வீட்லேருந்து ரேஷன் பொருள் வாங்குறாவ, உன்னை பற்றி என்ன நினைக்க போறல? ஆமா, நீ பெரிய கலெக்டர் பத்தியா? ரேஷன் கடை ஜாமான் வாங்க போக வெக்கமா இருக்கு. போயிட்டு வரல.
கரப்பள்ளி பேசாம இருந்து நானும் உன் மேல சரியான கோவத்துல இருக்கேன் பத்துக்கம்மா. கொன்னு புடையன் கொன்னு வாயை மூடிட்டு பேசாம இருடி. ஏன் நீ போறது? உனக்கு என்ன காலில் என்ன? நான் தான் ரேஷன் கடைக்கு போற ஆளோ, என்னாலலாம் போக முடியாது பாத்துக்க.
அக்கா ராணி அக்கா, ராணி அக்கா, யாரு? இந்த வந்துட்டேன் இருங்க. என்ன வீட்டில் ஒருத்தரையும் காணலை, சத்தம் மட்டும் கேட்குது. எங்கே போனாலும் தெரியலையே. சொல்லுகீதா, என்ன அந்த பக்கமாக உட்காரு. ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன். என்ன கீதா சொல்லு. சும்மாலாம் நீ வரமாட்டல்ல, ஏதாவது விஷயத்தோட தான் வந்திருப்ப. என்ன கையில் பையெல்லாம் கொண்டு வந்திருக்க? என்ன விஷயம் கீதா சொல்லு. ஒன்றும் இல்லைக்கா, இந்த ரேஷன் கடைக்கு போகணும். இந்த மாசத்துல முடிய போது பற்றியெல்லாம், அப்புறம் அடுத்த மாதம் போனால் பொருள்லாம் தர மாட்டாவ. அதான் சுபிகிட்ட சொல்லிட்டு இந்த சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லலாம்ன்றதுக்காக வந்தேன். நானும் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா என் மோளுக்கு வேற உடம்பு சரியில்லை, உடம்பெல்லாம் ஒரே காய்ச்சலாக இருக்குது. அதனால அவள் வேற விட்டுட்டு இருக்க மாட்டேங்க பற்றியில. அவளை அழைச்சின்னு போக முடியாது, ஏன்னா வெயில் உச்சி, அது வெயில் மண்டையை பொழக்குது. அதான் சுபிகிட்ட செத்த போயிட்டு வர சொல்லலாம்தாக்கா. எங்கே கீதா, நானே இப்போ அந்த பையன்கிட்ட தான் சொன்னேன், அந்த பையன் போக மாட்டேங்க. நானும் சொல்லி பார்த்துட்டேன். வேணா போனால் அப்படியே வந்து உன் பொருளை வாங்கிட்டு வர சொல்கிறேன் என்ன?
என்னது மஞ்சிக்கு உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சு? வேணா நான் வந்து ஆஸ்பத்திரி வேணா அழைச்சிட்டு போட்டுமா?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை சுபி, நல்லா தான் இருக்கா. என்ன லைட்டாக காய்ச்சல் தான் அடிக்குது. அதான் ஆஸ்பத்திரியெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டேன்ல.
ஆ சரி சரி, அதான் என்னவோ ஏதுன்னு பயந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சுபி, செத்த ரேஷன் கடைக்கு மட்டும் போயிட்டு பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துருமா.
ஆ சரி சரி, எங்க வீட்டுக்கு தான் வாங்க போறேன். அப்படியே உங்களுக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்னா. நீங்க கஷ்டப்பட்டு.